Buck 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 buck. Trisha, Trisha, Nayanthara, யாராவது ஒருத்தவங்க பாருங்களேன்டி. ரெண்டு பேரும் என்ன சிக்குன்னு அழகா இருக்காளுவ. ச்சே, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலே என்னத்த சொல்றது, அப்படியே கப்புன்னு அமுக்கி எடுத்துக்கிட்டு போய் ஒரு குண்டா வெண்ணில வச்சு முக்கி எடுத்து உங்க தோலை உரிச்சி துண்டு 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 துண்டா அழகா புரட்ட வெட்டுற மாதிரி வெட்டி பூமளவு மஞ்சப்பொடி மிளகாப்பொடின்னு எல்லா மசாலா பொடியும் நல்லா மணக்க மணக்க தடவி அப்படியே உங்களை இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு வானல போட்டு வறுத்தி எடுத்து திங்கணும் போல இருக்கு. என் ஆசை என்னைக்கு நேரம் வரணும்னு தெரியல. ஆனா எப்பவா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் என் வாய்க்கு விருந்துக்கு தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சரியா? நல்லா அக்கா போடுற சாப்பாட்டெல்லாம் சத்தா சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கணும் பாத்துக்கோங்க.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஏய் ஏய் ஏய், என்ன என்ன எதுக்கு இப்ப ஓடி வர?
வந்துட்டேனா? ஐயோ, நிக்க முடியல வேற. அப்பா, அக்கா எங்கடி? அக்கா எங்க?
ஏன் ஏன் எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடி வந்து அக்காவை தேடுற? என்ன விஷயம்? என்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டியா?
வாங்கிட்ட சொல்லி என்னவா போகுது?
ஓஹோ அப்படியா? ஏய், என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட இதே மாதிரி ஓடி வந்து ஐயோ சின்ன பொண்ணு அப்படி ஆயிடுச்சுடி, அப்பா சின்ன பொண்ணு இப்படி ஆயிடுச்சுன்னு புலம்புவல்ல, அப்ப உன் புடனிலே குத்துறேன் வாடி.
ஐயா, அப்படி எல்லாம் ஒண்ணும் உன்கிட்ட வந்து ஐயோ அப்பான்னு சொல்லிட்டு தெரிய மாட்டேன். என்னடி என்னாச்சு? எதுக்கு ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்குறீங்களே? அக்கா, அக்கா, உனக்கு போன் போட்டா போன் எடுக்க மாட்டியா? எங்க போன? நான் துணி தான் வச்சுட்டு இருந்தேன். ஏன்டி போன் சார்ஜர் போட்டிருந்தேன்.
இதை பத்தியாவது புரணி பேசுறதுக்கு தான் போன் போடுவா, வேற என்னத்துக்கு?
வாய மூடு சின்ன பொண்ணு, நான் ஒன்னும் உன்னைய மாதிரி கிடையாது. என்னன்னு சொல்லுத்தா, என்ன விஷயம்? அக்கா, அது வந்து பக்கத்து தெரு.
சொன்னல பக்கத்து தெரு புரணி போல இருக்கு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு சித்த அமைதியா இரமா. அக்கா, பக்கத்து தெருல இந்த மலை இருக்கால, மலை முக்காடு, அப்புறம் இந்த ரொக்கு, அவ்வளோ கூட இன்னும் 5-6 பேரு. அவ்வளோ பக்கத்து வீட்டுக்காரவ எல்லாரும் பழனிக்கு பாத யாத்திரை போறாளவனா. இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாளுவ.
ஏண்டி இது ஒரு விஷயம்னு ஒசாமா பின் லேடன் லெவலுக்கு ஓடி வந்து சொல்ற.
என்னடி சொல்ற? நெசமாவா? பழனிக்கா? ஏய், சும்மா அவ்வளோ ஏதாவது வச்சிருப்பாளுவ. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, அது காட்டி வச்சுக்கோளுவ. இல்லக்கா, இல்ல இல்லக்கா, வெயிட்டிங் ஃபார் you முருகா, பழனிக்கு நாங்கள் உங்களை தேடி வருகிறோம்னு போட்டிருந்தாலே. இறந்தோமாளா, அவ ஒன்னும் இல்லாத விஷயத்தையே ஊதி ஊரையே கெடுத்து குட்டிச்சவராக்கிறவா. அவ பழனிக்கு போவாளா? அதுவும் பாத யாத்திரை. ஐயோ எக்கா, புரிஞ்சுக்க மாட்டே நீ. என்னக்கா நெசமாத்தேன்? நான் வேணா அம்மாளுக்கு போன் பண்ணிட்டு கேட்கட்டுமா?
சரி, அவளோ பழனிக்கு போறாளோ போகல, அதனால உனக்கு என்ன பிரச்சனை? அதை வந்து இப்ப என்னத்துக்கு பெரிய இது மாதிரி அக்கா கிட்ட சொல்லிட்டு நிக்கிற?
ஏண்டி சீ, 10 பைசாவுக்கு புண்ணியம் இல்லாத அவ்வளவு வழியா பழனிக்கு போறாளுவ, அம்மா போறதில்ல.
ஏய், சாமி விஷயத்துல கூடமா அடுத்தவ என்ன செய்யறான்னு பாத்துட்டு அதை அப்படியே செய்யணும்னு ஆசைப்படுவேன்? சும்மா இருடி.
என்ன பண்ண, நீ சும்மா இரு, அதெல்லாம் உனக்கு தெரியாது. அந்த உமாலு யாரு? அவளே பழனிக்கு பாத யாத்திரை போறா. எக்கா என்ன பண்ணுவியே தெரியாதுக்கா. இன்னைக்கு சாயங்காலமே நான் மாலை போட போறேன். இந்தா நீயும் வாரியா இல்லையா? ஏடி திடுதிப்புன்னு வந்து மாலை போடு பழனிக்கு பாத யாத்திரை போலான்னு சொன்னா என்னடி ஆவறது?
அக்கா, அவ சொல்றான்னு அவ பேச்சு கேட்டுக்கிட்டு எங்கும் போயிட்டு கிடக்காத. ஏற்கனவே உன்னால குனிஞ்சா நிமிர முடியல, நிமிந்தா கும்பிட முடியல. பழனினா இங்க இருந்து எப்படி தூரம் இருக்கு தெரியுமா? பாதி யாத்திரைலாம் போக ஆரம்பிச்சா அவ்வளவுதான், அப்படியே நேரா பரலோகத்துக்கு போய் பழனி முருகனை அங்கிருந்து தரிசனம் பண்ணிக்க வேண்டியதான் பாத்துக்கோ.
இல்லம்மா இல்லம்மா, இந்த தை மாசத்துல கல்யாண காரியம்னு நிறைய வருது, அதெல்லாம் சரி வராது. இக்கா இப்பெல்லாம் யூடியூப் திறந்தாலே பாக்குறல, எல்லாரும் தைப்பூசத்துக்கு 48 நாள் விரதம், 21 நாள் விரதம், 18 நாள் 15 நாள்னு வெறும் விரதமா எடுக்கிறவ. யாரை பார்த்தாலும் முருகன் எனக்கு அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாரு, நான் அந்த விளக்கேத்தனா இந்த விளக்கேத்தனா எனக்கு வாரி வாரி கொடுக்குறாருன்னு என்னென்னவோ சொல்றாங்கக்கா. நம்ம மட்டும் எப்பவும் இப்படியே இந்த குடிசையிலே கிடக்கணுமா? ஆ மாலை போட போறேன், நீங்க மாலை போட போறீங்களா இல்லையா? சின்ன பொண்ணே நீ செம ஜாலியா இருக்கும், வர போறியா இல்லையா?
என்னடி நீ பாட்டுக்கு வந்தா பழனிக்கு வரியா வரலையான்னு கூப்பிடுற? ஆ
அதுக்கு இல்லம்மா, இந்த நேற்று தான் சடங்கு வீட்டுக்கு போய் கறி பிரியாணி இந்த கறி சோறெல்லாம் சாப்பிட்டோம். இன்னைக்கு திடீர்னு பழனிக்குன்னு கூப்பிட்டா என்னம்மா சொல்றது? நம்ம வீட்டு ஃபங்க்ஷனா? ஆ ஃபங்க்ஷன் நடத்தினவளே இந்த அந்த உமாலும் அந்த ருக்கும் தான். நேத்தி ஃபங்க்ஷன்ல நல்ல ஒரு கட்டு வெட்டுன்னு கட்டி முடிச்சு விட்டு இன்னைக்கு காலங்காத்திலேயே கந்தனுக்கு மாலை போட்டிருக்கோம், முருகனுக்கு அரோகரன்னு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிற அளவு. அப்ப அதெல்லாம் கடவுள் ஏத்துக்குதுல, நம்ம செஞ்சா மட்டும் ஏத்துக்காதா?
ஐயோ இவள என்ன சொல்றது ஏக்கா, இவ ஒரே புடியாதான் இருக்காப்புல இருக்கு.
ஏக்கா ஏக்கா ஓம் சக்திக்கு கோயிலுக்கு போற மாதிரி பழனிக்கும் போனா ரொம்ப ஜாலியா இருக்குங்க. ஏக்கா வாக்கா போயிட்டு வரலாம்.
எவளும் கடவுளை கும்பிட போகல, போற வர இடத்தெல்லாம் நல்லா ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஓடிட்டு வரலாம்னு தான் போறிய. ஐயோ கடவுளே, இந்த கடவுள்லாம் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப தவிக்கிறாங்கடி.
சரிம்மா வீட்டுல கேக்குறேன். கேக்குறேன்னு இல்ல, மாலை இன்னைக்கு சாயங்காலம் போடணும். ஏம்மா மாலை போட புது துணியெல்லாம் எடுக்கணுமா? கடவுள் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நம்மகிட்ட இருக்கிறத வச்சு கடவுளுக்கு கொடுத்தா போதும். ஏம்மா வீடு வாசலாம் சுத்தம் பண்ணணும், இந்த போர்வை துணிமணியெல்லாம் துவைக்காம கிடக்கு. ஏக்கா வீட்டை சுத்தி மஞ்சள் தண்ணி தெளிச்சு விட்டா போதும்க்கா. ரொம்ப முருகன் தானே, அதெல்லாம் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டாருக்கா.
அப்ப என்னவோ ஒரு முடிவா தான் இருக்க வசந்தியே. அப்புறம் என்ன, பழனிக்கு போலாம்னு முடிவு பண்ணியாச்சு. ஏக்கா அவ சொல்ற மாதிரி மாலையை போட வேண்டியதானே. நம்மளும் சாயங்காலம் மாலையை போடுறோம். இந்தா வாட்ஸ்அப்ல வண்ணமயிலேறும் பாட்டுக்கு ஸ்டேட்டஸை வைக்கிறோமுக்கா.
அப்புறம் என்ன, தைப்பூசம் பாத யாத்திரைக்கு எல்லாம் தயாராகலாமா? சொன்னது எல்லாம் சரியா வாங்கிட்டு வந்திருக்கணான்னு பாரு. எல்லாம் சரியா இருக்குமா? எல்லாம் கரெக்டா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் வசந்தி, இன்னைக்கு காலையில வரைக்கும் குழம்பு வைக்க 10 ரூபா கூட இல்ல, தண்ணியை குடிச்சிட்டு தான் படுத்து கிடக்கணும்னு சொன்னேன். இப்ப எப்படி இதெல்லாம் வாங்குறதுக்கு பணம் வந்துச்சு?
ஏய் சும்மா இருடி, கடவுளுக்குன்னு நினைச்சா எப்படி இருந்தாலும் கடவுள் காசை கண்ணுல காட்டுவாருடி.
அப்படியெல்லாம் செலவு பண்ற ஆளு கிடையாது நீனு. ஏய் பேசாம சொல்லு.
என்ன பண்ணு நான் சொல்றேன், இந்த தெரிஞ்ச கடையெல்லாம் போய் பழனிக்கு பாத யாத்திரை போதும், உங்களால முடிஞ்சதை கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு வாங்கி பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
அப்போ இதுவும் சொந்த காசு கிடையாதா? ஏண்டி ஏண்டி புத்தியும் சொந்த புத்தி கிடையாது, பொருளும் சொந்த பொருள் கிடையாது, அப்படிதானே?
எம்மா வாய் மூடுங்க, சாமிக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு சும்மா கதை பேசிக்கிட்டு. வசதி அப்புறம் என்ன, பூஜை ஆரம்பிக்கலாம், ஆரம்பிச்சுட்டு மாலையை போட்டுக்கலாம் சீக்கிரம். கண்ணு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுக்கா.
ஏண்டி எதுக்கு?
காலையில அந்த உமாலும் அந்த முக்காடும் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சால இப்ப நம்ம பண்ற அலப்பறை அவ வந்து பார்க்க வேணாம். அதான் சாயங்காலம் நாங்க படிச்சு இந்த சாமிக்கு மாலை போட்டுக்க போறோம் வாங்கடி, வாழைப்பழமும் அவள் பொரியும் தாரன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
நிக்கிறது எருமை, இதுல பெருமை வேற.
ஆஹா வந்துட்டாளா? ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
கந்தனுக்கு அரோகரா.
என்னாச்சுடி, நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த?
வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. சிமி புடிமா புடி. முருகா முருகா, அண்ணமையிலேறும் தங்கவடி வேலு சின்ன சின்ன முருகையா.
என்னக்கா இந்த பக்கம் இவ ஆடுறா, அந்த பக்கம் அவ ஆடுறா, அடுத்து நீ எப்ப ஆடுவ? பாடுறா பாடுறா பாடுறா, போட்டியே நம்ம ஃப்ரெண்டுகளுக்கும் பிரபுதேவாவுக்கும் தான் இருக்கும் போல இருக்கே.
இந்த உன்னை காண என்ன முடி வருவேனே. வேல் முருகனுக்கு ஓ போடு. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, முருகா முருகா. பண்டாரமா பண்டாரம், பழனிமலை பண்டாரம்.
ஐயோ ஏக்கா, அடுத்து நீயா? கடவுளே முருகா, என்ன இது கொடுமை? நம்ம மட்டும் ஏன் சும்மா நிக்கணும்? நம்மளும் ஒரு ஆட்டத்தை போடுவோம். ஏவல் கோடி பறக்குதையா வேலையா. ஹோ ஹோ.
முருகா முருகா,
அந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா.
ஐயோ போதும் போதும், இப்படியே ஆட ஆரம்பிச்சோம் அப்புறம் கேட்படாத நாள் முழுக்க ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதே. நம்ம நிப்பாட்டினாதான் நிப்பாட்டு வாழ்வ. சாமி சாமி, முருகா முருகா, உமாலு முருகா.
என்னை யார பிடிக்காதீங்க, நான் ஆடணும், ஆனந்தமா ஆடணும். என் அப்பனுக்கு நான் ஆடணும்.
அம்மா ஆடினதெல்லாம் போதுமா, நிறுத்துமா கொஞ்சம்.
ஏய், என்னையே நிறுத்த சொல்றியா? யாருன்னு தெரியுமா? நான் தான் அந்த ஆறுமுகன்.
ஐயோ இப்ப என்ன செய்யறது? அக்கா
என்ன பண்ண, சாமி போகணும்னா விதி விதி எடுத்து நெத்தியில போடு.
அக்கா கொஞ்சம் அமைதியா இருக்கா. மாலே இப்ப நிப்பாட்ட போறியா இல்லையா?
ஏய், நான் முருகன் வந்திருக்கேன், என்னால இப்ப நிறுத்த முடியாது, சந்தோஷமா இருக்கேன்.
அப்படியா? முருகா, உனக்கு பிடிச்ச பொருள் ஒண்ணு இருக்கு, உனக்கு வேணுமா?
குடு குடு.
கொஞ்சம் கண்ணை மூடு முருகா.
என்ன சின்ன பொண்ணே, குடு. பஞ்சாமிர்தம் எதுவும் கொடுக்க போறியா?
என்ன முருகா, விடாம நீ சாமி ஆடிக்கிட்டே இருக்கல்ல, அதான் வாயில சூடத்தை ஏத்தி வைக்கலாம்னு பாக்குறேன்.
என்ன சூடமா? ஐயோ,
எவ்வளவு இனிமே சாமி ஆடுறேன்னு சொல்லி ஆடிக்கிட்டு நில்லுங்க, வேல் எடுத்து வாயில சொருவிடுறேன்.
ஐயோ டயர்டா இருக்கு முருகா. நான் போய் கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடும்போது கூப்பிடுங்க.
அக்கா வாக்கா, சூடத்தை கொளுத்துட்டு எல்லாருக்கும் மாலையை போட்டு விடு. இங்க பாருங்க, எல்லாருக்கும் ஒண்ணு. பழனிக்கு போய் பாத யாத்திரையை முடிச்சுட்டு காவடியை கையில எடுத்து சாமியை கும்பிட்டுட்டு வர்ற வரைக்கும் எவ்வளவு அருள் வந்துருச்சு, ஆத்தா வந்திருக்க, சாமி ஆடுறேன்னு கால மேல தூக்குங்க. அப்புறம் இருக்குது சின்ன பொண்ணோட கச்சேரி. ஏண்டி காலையில குளிச்சியாடி?
இல்லை சின்ன பொண்ணு, மாலை போடுற அவசரத்துல குளிக்க மறந்து போட்டேன்.
அடி பாவி சண்டாளி, அப்ப குளிச்சு கூட மாலை போட வரலையா?
இவனை சத்தமா சொல்லாத. என்ன உமால, எப்படி எங்க பூஜை சூப்பரா இருக்கா? பாத்தில்ல? நாங்க தாண்டி எப்பவுமே கெத்து, எங்களை மிஞ்ச யாராலையும் முடியாது.
ஏய் என்னடி ஆச்சு உனக்கு? கடவுள்ன்றவரு எல்லாருக்கும் பொதுவானவர். நம்ம மனசுக்கு கடவுளை எப்படி கும்பிடணும்னு விருப்பம் இருக்கோ அந்த கடவுளை அப்படிதான் கும்பிடணும். வெள்ளியில விளக்கு போட சொல்றாங்க, தங்கத்துல வாங்கி வைக்க சொல்றாங்க, வானத்தையே வில்லா வளைக்க சொல்றாங்கன்னு நம்ம சக்திக்கு மீறியதெல்லாம் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு செஞ்சா மேலும் மேலும் கஷ்டம்தான் வரும். ஐயோ கடவுளே, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன், ஆனா எனக்கு கஷ்டத்தை மட்டும் கொடுக்குறியேன்னு எல்லா தப்பையும் நம்ம மேல வச்சுக்கிட்டு கடவுளை எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. உன்னால என்ன பண்ண முடியுமோ, நீ கடவுளுக்கு எதை கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அதை கொடுத்து பழகு. அடுத்தவங்களுக்காகவும் அடுத்தவங்க பேச்சு கேட்டுக்கிட்டும் அடுத்தவங்க நம்மள பாக்குறதுக்காக பாக்குறாங்கன்னு என்னைக்கு வாழதடி வசதி. அது அந்த கடவுளுக்கே முதல்ல பிடிக்காது.
சாரி சின்ன பொண்ணு, இனிமே இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன்.
பண்ணாம இருந்தா சரிதான், இப்பயாவது உனக்கு புத்தி வந்துச்சே.
ஏக்கா சரிக்கா, சாமி கும்பிட்டுட்டு மாலையை போட்டுக்கலாம் வாங்க. மணி வேற 6 ஆக போகுது. வெளிநாட்டுல இருக்கிற என் கொழுந்த மண்டாட்டி இப்பதான் வாட்ஸ்அப் வருவா. என்ன பண்ண, ஒரே ஒரு ரீல்ஸ் மட்டும் எடுத்துக்கூடாண்டி.
அடி பாவி, இப்பதானடி படிச்சு படிச்சு சொன்னேன், மறுபடியுமா? திருத்த முடியாதுடி, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. இப்பெல்லாம் சாமிக்கு மாலை போடுறதே ஒரு மாடனா வச்சிருக்கீங்களடி. நீங்களா என்னடி பிரிவீங்க? பிரான்ஸ் இவளுங்கள மாதிரி நீங்களும் இருக்காதீங்க. மனசார சாமி கும்பிட்டு மனசுல உள்ள கவலையெல்லாம் கடவுளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும்னு நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கடவுளை நினைச்சா போதும். இல்ல கண்மூடித்தனமா அவங்க அப்படி செஞ்சு அப்படி ஆயிட்டாங்க, இவங்க இப்படி செஞ்சு இப்படி ஆயிட்டாங்கன்னு கண்டதையும் போட்டு யோசிச்சுக்கிட்டு கடவுளை மனசார கும்பிடுறதையே விட்டுப்புட்டோம். அதனால என்ன சொல்ல வரோம்னா,
கருத்து சொல்றத முதல்ல நிப்பாட்டிட்டு கந்தசாமிக்கு மாலையை போடுறி குந்தாணி.
டி சாமி முன்னாடி என்னடி பேசுவ? இப்படி அடி பேசுவ?
ஏய், மாலை போட்ட பறவை நான் அப்படி தாண்டி பேசுவேன். போடி வேலையை பார்த்துக்கிட்டே. எம்மா சரி இருக்கட்டுமா, வாங்க மாலையை போட்டுக்கலாம். முதல்ல மாலையை போட்டுட்டு பறவை மத்ததெல்லாம் பேசிக்கலாம். அக்கா சோறு எதுவும் கிடையாதா?
என்னடி மாலை போட்டுட்டு நேரம் கட்ட நேரத்துல சோறு இல்லையான்னு கேக்குறேன்?
பசிக்குது இல்ல.
இதமெல்லாம் எதுவும் எடுக்கலையா?
ஆஹா, அதெல்லாம் எனக்கு எதுவும் செட் ஆகாது. நல்லா 3 நேரமும் முழுசா மூக்க பிடிக்க சாப்பிட்டாதான் இங்க இருந்து முட்டி தடக்க நல்லா முருகனுக்கு பாத யாத்திரை போக முடியும்.
ஐயோ, சாமி போட்டா பக்கத்துல இருக்குன்னு பாக்குறேன், இல்ல காரி மூஞ்சில துப்பிடுவேன். ஐயோ கடவுளே மன்னிச்சுக்க, மாலை வேற போட்டிருக்க.
என்ன பொண்ணு மாலை போட்டவள திட்டக்கூடாது. சீ, என்ன திட்ட போனா உனக்கு எந்த ஒரு மனசுமே தெரியல.
எனக்காடி தெரியல? எனக்கா தெரியல? ஏண்டி உங்க கூட நான் மனுஷன் இருப்பேனாடி மனுஷன்? என்னவோ பண்ணுங்கடி போங்கடி. அக்கா தயவு செஞ்சு எனக்கு மாலையை போட்டு விடுக்கா. மாலை போட்டதுல இருந்து முருகனை போய் பார்த்து முடிக்கிற வரைக்கும் நான் முழுசா மௌன விரதம் இருக்க போறேன். ஏவகிட்டே பேசுறதா இல்ல.
அப்பா ரொம்ப நல்லது. மடி லட்சுமி பஸ்ல போறப்ப ஜாலியா ஆடிக்கிட்டு போயிட்டு வரலாம். இவ இருந்தா நையி நையின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே கிடப்பா. இவளுக்கு ஆடவும் தெரியாது, ஆடவரெல்லாம் பார்த்தும் என்கரேஜ் பண்ணவும் தெரியாது. சரியான வயித்தெரிச்ச பிடிச்சவ.
ஏடி, பாத யாத்திரைக்கு எங்க இருந்துடி ஆடிக்கிட்டு போவேன்?
ஏய், பழனிக்கு பாத யாத்திரைனா இங்கே இருந்தா நடந்து போவ. பழனி மலையடி வாரத்துல இருந்து மலைக்கு மேல ஏறுற வரைக்கும் தாண்டி பாத யாத்திரை பைத்தியக்காரி.
அட பாவி சண்டாளிவளா, இதுக்கு பேசாம பழனிக்கு பிக்னிக்கு போறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானடி. எதுக்குடி பாத யாத்திரைன்னு சொல்லி பாத யாத்திரைக்கு உண்டான பெயரையே கெடுக்குறீங்க? கடவுளே முருகா, என்னையா நீ இவளுகளெல்லாம் அழிக்கிறதுக்கு நீ சூர சம்காரம் பண்ணாம பாவப்பட்ட பிறவிகளை அழிச்சிட்டியேடா.